வணக்கம் உங்கள் தமிழ் மலர் செய்திகள் வசிப்பது நாகராஜ். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பது தேதியன்று நடைபெற உள்ள தேர்தலில் வேலூரில் போட்டிடும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் கதிர் ஆனந்தன் அவர்கள் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தெற்கு ஒன்றிய நெல்லூர் பேட்டை ஊராட்சியில் கணபதி நகரில் வாக்கு சேகரிப்பு பொது மக்களிடம் வாக்கு சேகரித்த வேட்பாளர் கதிர் ஆனந்த் கூறுகையில், அனைத்து கல்வி கடன்களும் தள்ளுபடி. மகளிர்க்கு வழங்கிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூற்று ஐம்பது நாள் அறிவிக்கப்படும். மீண்டும் மகளிர் என பத்து லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லாத கடனை இந்த அரசு வழங்கும். கேஸ் விலை குறைக்கப்படும். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என நமது முதல்வர் தெரிவித்துள்ளார். உதய சூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை கேட்டுக் கொள்கிறேன் என கூறினார். அப்போது உடன் இருந்த குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி அமலு, கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் நத்தம் பிரிதீஷ், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பரசன் மற்றும் கட்சியினொன்றிய நிர்வாகிகள், கிளைகழக செயலாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் பெற உங்கள் தமிழ்மலர் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.
மீண்டும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இவைகளெல்லாம் எங்க தேர்தல் அறிக்கையில இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், நம்ம முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா சொன்னதை செய்வாரா செய்ய மாட்டாரா? சொன்னதை செய்வாரா? ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு உதவித்தொகை, கலைஞர் உரிமை தொகை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா அதை செய்து காட்டி இன்னைக்கு உரிமை தொகை கொடுத்திருக்காரா இல்லையா? எத்தனை பேருக்கு வந்து கை தூங்க பார்க்கலாம் மகளிர் உரிமை தொகை? சரி, யாருக்கு வரலையோ வேணும்ன்றவங்க மட்டும் கை தூங்க பார்க்கலாம். ஏன்பா டிராக்டர் போயிருந்தா நீ பேச்சு கேக்குறியா? உனக்கு டிராக்டர் டீசல்ல குறைக்கணுமா? ஆக டீசல் விலை பெட்ரோல்.